100 வாக்குறுதிகள் ஏற்கனவே சட்டமன்றத்தில் 520 வாக்குறுதிகள், நாடாளுமன்றத்தில் 100 வாக்குறுதிகள், இந்த 620 வாக்குறுதிகள் கிணத்தில் போட்ட கல்லாக இருக்கிறது. இந்த தேர்தல் வாக்குறுதிகளை நம்பிதான் தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு ஏமாந்து போய் இருக்கிறார்கள். ஆகவேதான் அவர்களிடத்திலே கூட இந்த தேர்தல் குழு அறிக்கை குழு செல்வதாக நாங்கள் செய்திகளில் பார்த்தோம். ஆனால் நாங்கள் செல்லுகிற போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை குழு செல்லுகிற போது மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறதை களத்திலே நாங்கள் பார்க்க முடிகிறது. அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் ஒன்றை கூட, இதை வேண்டுமானால் உங்களுக்கு ஒரு காப்பி தர்றேன், இதை படித்து பாருங்க, இதில் ஒன்றை கூட நிறைவேற்றலை. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். ஏன்னா மக்களை ஏமாத்துறாங்க. இப்போ இதில் 5 வருஷம் இதுக்கு மேலே என்ன மெஜாரிட்டி வேணும்? 38 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 100% அவங்களுக்கு வெற்றியை கொடுத்துருக்குறாங்க. தேனி பாராளுமன்றத்தை தவிர அத்தனையும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவங்க நிறைவேற்றலையே. காவேரிக்காக குரல் கொடுக்கல, முல்லை பெரியாருக்காக குரல் கொடுக்கல, கச்சத்தீவுக்கு குரல் கொடுக்கல, மீத்தேன் ஈத்தேன் தடை செய்யணும் குரல் கொடுக்கல. அப்போ இனிமேல் போய் என்ன பேச போகிறாங்க? அங்கே போய் பக்கோடா சாப்பிட்டு வர்றதுக்கா? ஆகவே இன்றைக்கு அவர்கள் எந்த தார்மீக உரிமையும் மக்களிடத்தில் வாக்கு கேட்பதற்கு கூட திமுக கூட்டணி கட்சியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளர்களுக்கு தமிழ்நாட்டு மக்களிடத்தில் வாக்கு கேட்பதற்கு கூட அவங்களுக்கு உரிமை கிடையாது. எங்களை வந்து நீங்கள் ஏற்கனவே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள் மீது அவதூறு பிரச்சாரம் பண்ணாங்க, பொய் பிரச்சாரம் பண்ணாங்க, அதெல்லாம் மக்கள் நம்பினாங்க. இப்போ அது வந்து திமுக செய்த பிரச்சாரம் அவதூறு பிரச்சாரம், பொய் பிரச்சாரம், பழி சுமத்துவது என்று தெரிந்து கொண்டார். ஆகவே இன்னைக்கு தெள்ள தெளிவாக இருக்கிறாங்க மக்கள். பொதுச் செயலாளர் தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையான கூட்டணிக்கு வாக்களிப்பதற்கு தமிழ்நாட்டு மக்கள் வாய்ப்பை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 40 தொகுதியிலும் வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிந்து கொண்டு, நாளை தினம் நாங்கள் எங்கள் மதுரை மாவட்ட அனைத்து மக்களின் சார்பாக உங்களையும் சேர்த்து தான், பத்திரிகையாளரையும் சேர்த்து தான் வளர்ச்சிக்கான திட்டங்களை கொடுப்பதற்கு நாங்கள் ஒரு உதாரணத்துக்கு இந்த பழமையான மதுரை ஒரு சுற்றுலாத்தலம் வந்தால் ஒரு சுற்றுலா வரும், எய்ம்ஸ் மருத்துவமனை வந்தால் நமக்கு வந்து சுற்றுலா பெருகும், பொருளாதாரம் பெருகும். இது மாதிரி பல கோரிக்கைகள் வச்சுருக்கோம். ஏன்னா இவங்க சங்கங்கள் எல்லாம் நெல்லைப்பாலு போன்றவர்களெல்லாம் மதுரையுடைய வளர்ச்சிக்காக இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த 1400 கோடி அமிர்த் திட்டத்தில் லோயர் கேம்பில் ஓட்டுறது, அது மக்கள் பயன்பாட்டுக்கு வரணும், பஸ் போர்ட்டு வரணும், அந்த தூத்துக்குடி மதுரை தூத்துக்குடி எக்கனாமிக் காரிடார் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதே போல் இந்த டோல்கேட்லாம் எடுக்கணும். அதுக்கெல்லாம் அந்த வந்து நாங்கள் இந்த இதில் வந்து கோரிக்கையாக கொடுப்போம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்போ தேர்தல் பணிக்குழு ஆலோசனை, நீங்களும் அதில் பங்கேற்கணும். பத்திரிகையாளர் கோரிக்கை இருந்தாலும் கொடுப்பேன். உங்களுக்கெல்லாம் வீட்டு மனை கொடுத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஆகவே அதையெல்லாம் வந்து இன்னும் முழுமையாக அந்த இதெல்லாம் செய்யணும்னு எந்த கோரிக்கை இருந்தாலும் பொதுச் செயலாளர் தாயுள்ளத்தோடு அதை வரவேற்பதற்கு தயாராக இருக்கிறார்.
இரட்டை இலை சின்னத்துல யார் போட்டியிட போறது? சமீபமா வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொன்னாங்க, இரட்டை இலை சின்னத்துல அவர்கள் போட்டியிட போறதா சொல்றாங்க.
இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட ஓபிஎஸ் ரெட்டையில தான் ஓட்டி போனாங்க, போட்டியிடுறாரு.
உங்களுடைய இது
இப்போ ஒரு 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 நிறுவனத்திலிருந்து ஒருத்தர் நீக்கப்பட்டார்னு வச்சுக்கோங்க, அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க. பத்திரிகையிலையோ டிவிலேயோ கம்பெனிலேயோ எந்த நிறுவனம் தான். ஆனால் அந்த நீக்கப்பட்டவர் என்ன சொல்லுவார்? எல்லாம் நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு ஒத்துக்குவாரா? ஒத்துக்க மாட்டார். அவர் தான் இந்த கம்பெனியில் இருக்கிறேன்னு சொல்லுவார். நீதிமன்றத்துக்கு போவாங்க. நீதிமன்றம் சொன்னதுக்கு பிறகு ரெண்டு பேரும் அதை ஏற்றுக்கிடுவாங்க. அது மேல்முறையீட்டுக்கு போவாங்க. மேல்முறையீட்டில் தீர்ப்பு சொன்னதுக்கு பிறகு ஏற்றுக்கிடுவாங்க. இது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நம்ம போகலாம். இதுதான் உச்ச அதிகாரம் நம்முடைய இந்தியாவோட இந்திய அரசு அமைப்பு. அவங்களே சொல்லிட்டாங்க. அவங்க சொன்னதுக்கப்புறம் தேர்தல் ஆணையம் சொல்லிட்டாங்க. தேர்தல் ஆணையம் சொன்னதுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ நடைமுறையில் பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடைபெற்ற தேர்தல்களில் இரட்டை இலை சின்னத்தில் நின்றுருக்காங்க, வேட்பாளர் நின்றுருக்கிறாங்க. இந்த சட்டமன்றத்திலையும் நாங்கள் வந்து நின்று வெற்றி பெற்றிருக்கோம். இதில் எந்த குழப்பமும் இல்லை. ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளானவங்க சில நேரத்தில் விரைக்கின் விளிம்புல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக சில இதெல்லாம் பேச தான் செய்வாங்க. அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது அவசியம் இல்லை. ஆனால் ஊடகங்கள் நீங்கள் கொடுக்குறீங்க. அது இந்த நாடாளுமன்றத்தில் தேர்தலில் வருகிற தீர்ப்பை பார்த்துட்டு மக்கள் கொடுக்குற ஆதரவு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய தலைமையிலான மாபெரும் வெற்றியை பெறுகிற போது அதுக்கெல்லாம் ஒரு புல் ஸ்டாப் வாங்க.
கேள்வி ஏன் வருதுன்னா, அமித்ஷா வந்து கேக்குறாப்ப.
ஒன்றும் சுற்றியும் கேட்க வேணாம், நேரம் கேட்க வேணாம்.
ஏன்னா நீங்க பொண்ணு மாப்பிள்ளை வேண்டாம்னு ஓடிட்டு இருக்கீங்க, அவரு கட்டினா உங்களை தான் கட்டுவீங்கன்னு வந்துட்டே இருக்காப்ல.
ரொம்ப தெளிவா தலைவரே தெளிவா சொல்றேன். எங்க பொதுச் செயலாளர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி அப்படின்றத வந்து தெளிவா டிக்ளேர் பண்ணிட்டார். பாரதிய ஜனதா கட்சியோடு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி கிடையாது. வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி கிடையாது அப்படின்னு எங்க பொதுச் செயலாளர் பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட, நீதிமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட, ஒட்டுமொத்த 2 கோடி தொண்டர்களால் அங்கீகரிக்கப்பட்ட, ஒட்டுமொத்த தலைமை கழக நிர்வாகி, மாவட்ட கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற முன்னாள் நாடாளுமன்ற அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பொதுச் செயலாளர் சொல்லிட்டாங்க. இதுக்கு மேல என்ன உங்களுக்கு சந்தேகம்? தெளிவா சொல்லிட்டாங்க.
அதுதான் வந்து இப்போ அவங்களுடைய வந்து அவங்க அழைக்கிறதுன்றது வந்து அவங்க கூட்டணியை வந்து அவங்க சேர்க்கறதுக்காக எல்லாருக்கும் அழைப்பாங்க. நாங்களும் தானே அழைக்கிறோம். எங்கள் பொதுச் செயலாளர் வந்து எல்லோருக்கும் பொதுவானவராக இன்றைக்கு அழைப்பு கொடுத்துருக்கிறாரு. அந்த பேச்சுவார்த்தைகளை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. குழு தொகுதி இப்போ நாங்கள் எப்படி தேர்தல் அறிக்கை குழு பேசுகிறோமோ அதே மாதிரி தொகுதி பங்கீட்டு குழு இருக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் அண்ணன் பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன், எஸ்பி வேலுமணி, தங்கமணி அண்ணன் எல்லாம் இருக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் ஏன் அவசரப்படுறீங்க நீங்கள்? அவசரப்பட வேண்டியதே இல்லை. தேர்தல் தேதி அறிவிக்கிற போது, நாங்கள் நாமினேஷன் பண்ணுறது போது ஒரு தெளிவான அறிவிப்பை எங்கள் பொதுச் செயலாளர் கொடுப்பார்.
அதிமுக கடையை விரிச்சு வச்சிருக்குது, ஆனா ஒருத்தர் கூட போனி ஆகாம இருக்குதுன்னு அதே ஓபிஎஸ்.
அதாவது விரக்தியில் இருக்கிறவங்க என்ன வேணாலும் பேசலாம். சில நேரங்களுக்கு மனக்குழப்பம் இருக்கலாம், சில நேரத்தில் மூளை கூட குழம்பி போயிடலாம். அதெல்லாம் நம்ம அதை பரிசோதனை பண்ணணும். ஏன்னா நடவடிக்கைக்கு உள்ளாயிட்டாரு திடீர்னு. நேற்று வரைக்கும் ஒரு பெரிய பொறுப்பில் இருந்த ஒரு பாவம், இப்போ திடீர்னு அவரை கொண்டு போய் கட்சியில் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அடிப்படை உறுப்பினரே இல்லாமல் நீக்கிட்டாங்க, கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க. இது நல்லா தெரிஞ்சுக்கணும் நீங்கள். இது தனிப்பட்ட நபர் யாரும் இந்த நடவடிக்கை எடுக்கல, பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை. அப்போ அவருக்கு அதிர்ச்சி வருமா வராதா? திடீர்னு என்னடா நம்ம வந்து இருந்த இடமும் போயிடுச்சு, நீ வர வேண்டிய இடமும் போயிடுச்சு அப்படின்னு நிராயுத பாணியாக இருக்கிற போது கொஞ்சம் கூட குறைச்சி தான் பேசுவாங்க. அது கொஞ்சம் நம்ம பார்க்குறதுக்கு மூளை குழம்புன மாதிரி தெரியும். அது பரிசோதனை பண்ணால் நமக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிடும். இந்த தேர்தலில் எல்லா இதுக்கும் ஒரு தீர்வு வந்துடும். இன்றைக்கி எங்கள் பொதுச் செயலாளர் தினந்தோறும் இன்னைக்கு கூட இப்போ சுட சுட இப்போ வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்காருல முதலமைச்சர், அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை வேணும்னு கேட்டிருக்காரு. என்ன போனீங்க, எவ்வளோ முதலீடு கொண்டு வந்தீங்க ஸ்பெயினில்? ஏன் உலக முதலீட்டு மாநாடு அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து நீங்கள் அவங்கள பங்கேற்க செய்யலாமே, நீங்கள் ஏன் போய் 8 நாளாக 10 நாளாக அங்கே போய் இருக்கிறீங்க? பதில் ஒன்றுமே இல்லையா. வெள்ளை அறிக்கை கொடுப்பாரா முதல்வர்? எங்கள் பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் எடப்பாடியார் கொடுத்த வெள்ளை அறிக்கை. அவை வந்து பொதுச் செயலாளருக்கு நிறைய பணிகள் இருக்குது. தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்கிற பணி, தமிழ் மொழியை காக்கிற பணி, தமிழ் இனத்தை காக்கிற பணி, இந்த மாதிரி இருக்குது. ஆக இவர் வந்து என்னன்னா குழப்பத்தை ஏற்பட, தொண்டர்கள்ட்ட குழப்பம், மக்கள்கிட்ட குழப்பம், எல்லாம் குழப்பத்தை ஏற்படுத்துகிறாரு. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாரு. இப்போதான் அவருடைய உண்மையான முகம்லாம் வெளியே தெரியுது. இது வரைக்கும் இருந்ததெல்லாம் போலி அப்படின்னு தெரியுது. போலித்தன்மையான அவருடைய நடவடிக்கைகள் இப்போதுதான் தோலுரித்து காட்டப்படுகிறது. அவர் பேசுறதுக்கு ஊடகங்கள் முக்கியத்துவம் தர தேவையில்லை. அவர்கள் தனிமரமாக கட்சியிலிருந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு விட்டார்கள். அவர்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்று நான் சொல்லவில்லை, மாணிக்கம் சொல்லவில்லை, வெற்றி சொல்லவில்லை, நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது, பொதுக்குழு சொல்லியிருக்கிறது, ஒட்டுமொத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே சொல்லியிருக்கிறது. நீ யார் சொல்லணும்?
சார், இப்போ பாமகவோட கூட்டணி உறுதி ஆயிடுச்சுங்களா?
அதெல்லாம் போச்சு.
தேர்தல் அறிக்கை குழு நான் வந்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் விரும்புகிற உங்கள் நல்ல எண்ணம் எனக்கு புரியுது. நீங்கள் விரும்புகிற, ஏன்னா தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெற போகுது. அதில் இடம்பெறக்கூடிய கூட்டணிக்கும் அந்த வெற்றியில் பங்களிப்பு இருக்க போகுது. அப்போ நிச்சயமாக வலிமையுள்ள அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிற இந்த இயக்கத்தோடு சேருவதற்கு எல்லாம் தயாராக இருக்கிறார்கள். நேரம் வரும்போது தான் அதை டிக்ளேர் பண்ணுவாங்க. இப்போ 5 மாதத்துக்கு முன்னாடி சில பேர் கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, சில பேர் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, சில பேர் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. எப்போ வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணலாம். ஆனால் கல்யாணம் நடக்கிற போது பொண்ணு யாரு மாப்பிள்ளை யாருன்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சிரும்ல, தெரிஞ்சிரும்ல.
இல்ல இல்ல, அது பிரச்சனை இல்லை. நீங்க வேண்டாம் வேண்டான்றீங்க, அவர் உங்களை தான் கட்டுவேன்றாரு.
சரி, எங்கள் பாதையில் தெளிவாக இருப்போம் நாங்கள். எதுக்காகன்னு சொல்லி இது என்ன தனிநபர் எடுத்த முடிவா இது? நீங்களே சொல்லுங்க. எங்கள் பொதுச் செயலாளர் நிதானமாக எல்லா முடிவும் எடுப்பாங்க. தலைமை கழகத்தில் மாவட்ட செயலர் கூட்டம் நடந்தது. அதில் வந்து எல்லாரும் வந்து இந்த மாதிரி நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி பொறுத்து கொள்றது?
சரி.
அண்ணாவை பற்றி பேசுறது, அம்மாவை பற்றி பேசுறது, தன்மானத்தை இழந்துட்டு யாரும் வந்து இந்த நாட்டில் அப்படி ஒன்றும் வாழ வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதுல தெளிவாக நம்ம எல்லாருமே பயணிக்கிறோம். அதனுடைய வெளிப்பாடு தான் இது, வேற ஒன்றும் இல்லை.
பிஜேபி கூட்டணியில வெளியே வந்து அண்ணா எதிராக பேசினது அந்த கருத்து
அம்மாவை பற்றி பேசுனது, அண்ணாவை பற்றி பேசுனது, இந்த இயக்கத்தை பற்றி மதிப்பீடு அவருக்கு தெரியல. அவர் ஏதோ வானத்திலிருந்து நேரம் இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட அவர் ஜெயிக்காத அனுபவம் அவருக்கு இல்லை. ஒரு கவுன்சிலர் கூட இன்னும் ஜெயிக்கல. இல்லை, என்னை இதை நீங்கள் சொன்ன உடனே என்னை வைவார் அவர். அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. தேர்தலில் நின்று வெற்றி பெற்றால் தானே அந்த பக்குவம் வரும். இன்னும் அவருக்கு அந்த பக்குவமே இல்லை. என்னமோ இந்த லேகியம் விற்கிற மாதிரி, ஐயா நீங்கள் பாருங்க ஐயா, இதை செஞ்சிருக்கோம் ஐயா, இதை என்ன ஐயா நீ என்னதான் ஐயா சொல்ல வர, என்ன சொல்ல வர, எதுவுமே புரியல. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது புரியுதா? எதுவுமே புரியல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கு அண்ணாமலை இல்லை, அவங்க அப்பனே வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. நாங்கள் ரத்தத்தை கொடுத்து உயிரை கொடுத்து வளர்க்கக்கூடியது. அவங்க அப்பன் வந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க முடியாது. இது அண்ணாமலைக்கு மட்டும் இல்லை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 2 கோடி தொண்டர்களோட எச்சரிக்கையாக சொல்றேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டில் அரசியலே இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டில் ஏழை எளிய சாமானியர்களுடைய எதிர்காலமே இல்லை.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா ஒட்டுமொத்த பட்டியலின சமுதாயம், அனைத்து சமுதாயம், அனைத்து இன மக்களுக்கும், அனைத்து மதத்திற்கும் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் பாதுகாப்பு. இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அடையாளம். இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் உயிர். இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அடையாளம். இதை அழிக்க வேண்டும் என்று அண்ணாமலை இல்லை, ஆண்டவனே வந்தாலும் அண்ணாமலை அப்பனே வந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எவனாலும் தொட்டு பார்க்க முடியாது. இது 2 கோடி தொண்டர்களின் சார்பாக சாமானிய தொண்டனாக இரண்டாவது தலைமுறையாக இந்த இயக்கத்தில் உழைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த சாமானிய தொண்டன் புரட்சி தலைவி அம்மா மீது ஆணையாக, புரட்சி தலைவர் மீது ஆணையாக, எங்கள் புரட்சி தலைவர் எடப்பாடி எந்த விதமான எதிர்ப்புக்கும் தயாரா இருக்கோம் நாங்க. எந்த விதமான தியாகத்துக்கும் தயாரா இருக்கோம். 2 கோடி தொண்டர்கள். சும்மா இந்த பூச்சாண்டி காட்டுறது, இந்த ஐயாங்கிறது, இதெல்லாம் என்ன? நீ எங்க இருந்த, எங்க வந்த, எங்க போன, உன்னுடைய வரலாறு என்ன? நீ என்னமோ என்னமோ நீதான் இப்போ இந்த நாட்டவே காப்பாற்ற பிறந்த மாதிரி பேசுற. இதெல்லாம் ஒரு அளவு இருக்குடா தம்பி. அதனால கொஞ்சம் பார்த்து பேசு, நிதானமா பேசு. நாங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோ, வேஷ்டியை கழட்டிட்டு ஓடிடணும் நீலாம். நாங்கெல்லாம் கட்சி கட்டுப்பட்டு, எங்கள் பொதுச்செயலாளர் கட்டுப்பட்டு நாங்கள் பேசாமல் உட்காந்துருக்கிறோம். எங்கள் கடைக்கோடி தொண்டை எனக்கு பதில் சொல்றதுக்கு அண்ணாமலை அவன் பேசுறது பாருங்க, சகிக்க முடியலங்க. லேகி விற்கிற மாதிரி இருக்கு. ஐயா ஐயா இது நடந்துச்சு ஐயா, இது போச்சு ஐயா, இந்த லேகி நீங்க சாப்பிடுங்க ஐயா, காலையில உங்களுக்கு காய்ச்சல் சரியா இல்லைன்னா மாலையில வாங்க ஐயா, மாலையில சரியா இல்லைன்னா காலையில வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா, உடனே வாங்க ஐயா, இல்லாட்டா லேகியம் தீர்ந்து போயிருங்க. இதை நீங்க பயன்படுத்திக்கலைன்னா வாய்ப்பு நழுவி போயிருங்க. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த லேகியத்தை விற்கலன்னா இனிமேல் விற்கவே முடியாதுங்க ஐயா. இந்த லேகியம் ஐயா இது வந்துங்கய்யா நீங்க வந்து உங்களுக்காக தயாரிக்கப்பட்டதுங்கய்யா. ஐயா இதை நீங்க யாரையும் நம்ப தேவையில்லைங்க, நீங்க நான் சொல்றேன் நீங்க சாப்பிடுங்க, செத்தா என்னை வந்து பார்க்காதீங்க, உயிரோடு இருந்தா என்னை வந்து பாருங்க. இப்படி பேசுறாங்க அந்த ஆளு. இதை போடுங்க, நீங்க என்ன ஆனாலும் பரவாயில்ல, எதுக்கு துடிதாக இருக்காங்க? என்னங்க ஒரு அக்கு ஒரு அளவு வேணாமா? ஏங்க 52 வருஷம் இந்த இயக்கம் எங்க பொதுச்செயலாளர் எடுத்த முடிவு தாங்க இறுதியான முடிவு. அதனால வந்து அவங்க வந்து எங்களை அழைக்கிறது வந்து அவங்க வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வலிமையை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மக்கள் செல்வாக்கை தெரிந்த தலைவர்கள், டெல்லியில இருக்கிற தலைவர்கள், அதனாலதான் அழைப்பு கொடுக்குறாங்க. இந்த முட்டாப்பயலுக்கு தான் எதுவுமே தெரியலையா? எதுவுமே தெரியாதவன் எப்படி வந்து பேசுவான்? ஆகவே இதெல்லாம் வந்து வன்மையா கண்டிக்கத்தக்கது. அது என்ன என்ன வேணாலும் வையட்டும், நான் தயாரா இருக்கேன். நான் எதுக்கு அதுக்கு கேள்வி என்கிட்ட திரும்ப கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னம்மா இவன் தான் தமிழ்நாட்டை காக்க வந்த மாதிரி. முதல்ல வந்து இந்த தேர்தலுக்கு அப்புறம் வந்து மறுபடியும் ஒரு ப்ரெஸ் மீட் போட்டு சொல்றேன் நான். ஒண்ணுமே இல்லைங்க, பூஜ்ஜியம். இப்போ ஒரு 50 பேரை சம்பளத்துக்கு வச்சுக்கிட்டு சமூக வலைதளங்களில் போட்டுக்கிட்டா நீங்க தலைவர் ஆகிறீங்களா? எந்த தேர்தல் நீ ஜெயிச்சிருக்க? நான் சொல்றேன், நான் சாமானிய தொண்டேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செல்வாக்கால், அம்மாவின் செல்வாக்கால், புரட்சித் தலைவர் செல்வாக்கால், எடப்பாடியார் செல்வாக்கால் 3 தேர்தல் நின்றுருக்கேன், 3 தேர்தல் ரெட்டை நின்றுருக்கேன், 3 தேர்தல் ஜெயிச்சிருக்கிறேன். அந்த அனுபவத்துல சொல்றேன்.
சட்டமன்றத்துல 10 ஆண்டு அமைச்சரா பதவி பிரமாணம் எடுத்து அந்த பணியாற்றி இருக்கிற அனுபவத்துல சொல்றேன். நீ இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்கல, அதுக்குள்ளே பிரதமர் ஆகணும்னு நினைக்கிற. மோடி கொஞ்சம் எச்சரிக்கை அண்ணாமலைகிட்ட இருக்கிறது நல்லது. இல்லாட்டினா அது என்ன விவரம் நடக்கும்னு தெரியாது. நன்றி, வணக்கம்.
சார், இந்த உங்களோட.
பாரதிய ஜனதா கட்சியோடு எங்களுக்கு கூட்டணி இல்லை. மற்றவர்கள் எல்லாம் தாய் உள்ளத்தோடு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பதற்கு, தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக வரவேற்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. அது எத்தனை இதெல்லாம் பெரியவங்க பேசிக்கிறாங்க தலைவர, இதெல்லாம் மரத்தடியில இருந்து பேசுறதா என்ன தலைவர்? அதெல்லாம் பேசி முடிச்சுட்டு உங்களுக்கு அறிவிப்பாங்க. நன்றி, வணக்கம்.